வணக்கம், என்னோடய பேர் சக்தி, ஆர்கானிக் ஃபார்மர், தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டாரம். இப்போ வந்து நம்ம தேநீர் வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். தேநீர் வளர்ப்புன்றது எதுக்குன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூ வந்து காயாக மாறணுன்றதுக்காக தேநீர் வளர்க்குறோம். ஏன்னா ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவுக்கு அயல் மகரந்தத்தை கடத்தினா மட்டும்தான் பூவிலிருந்து காயாக மாறும். அதுக்காக தான் பேசிக்காக நம்ம தேன் வளர்க்குறோம். இதில் அடிஷ்னலாக வருமானமும் இருக்குது. ஒரு மாதத்துக்கு ஒரு லிட்டரு தேன் எடுக்கலாம் ஒரு பெட்டியில். அப்படி இருக்கும்போது ஒரு லிட்டரு வந்து ஏழ்நூறுலேருந்து எட்நூறு வரைக்கும் விற்கிறாங்க மார்க்கெட்டில். அதனால் நமக்கு லாபமும் இருக்குது, ப்ளஸ்ஸு மகசூலும் கூட்டலாம். இப்போ பண்ணுறதுன்றதை பற்றி சொல்கிறேன். ஆப்போசிட் சைடில் மட்டும்தான் திறக்கணும். நூறு சதவீதம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பெட்டி எப்போ ஓப்பன் பண்ணாலும் திறந்த உடனே ஆப்போசிட் தான் ஓப்பன் பண்ணணும். ஆப்போசிட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா பெட்டி வந்து மேலே வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு இது வந்து தேன் அறை, அடியில் இருக்கிறது வந்து புழு அறை. இதில் தேன் இருக்கும், இதை எடுத்துடக்கூடாது. இது எப்போவுமே பூச்சிக்கான சாப்பாடு. இது வந்து இதில் வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு தேன் ஆடை வெட்டி ஃபுல்லாக தேன் இருக்கும். இதையும் முழுசாக எடுத்து கசக்கி எடுத்துடக்கூடாது. இந்த கத்தி இருக்கும் பாருங்க, சைடில் சீல் வச்சுருக்கோம் எல்லாமே. அந்த சீலை அறுத்து எடுத்துட்டு ரெண்டு பக்கம் அறுத்து எடுத்துட்டு ஒரு ரொட்டேட்டர் மாதிரி இருக்கும், அது உள்ளார வச்சு சுற்றுனீங்கன்னா இந்த தேன் மட்டும் வெளியே வந்துடும். மறுபடியும் நீங்கள் ஆடையை கொண்டு போய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உள்ளார வச்சிடலாம். மட்டும் தான் எடுக்கணும். அப்புறமா பாருங்கள், அடுத்தது வந்து தேன் நிறைய கட்டுறேன்.
செக் பண்ணாங்க.
ம் ஒட்டி இருக்குது பாருங்க. இதில் ராணி பார்த்தீங்கன்னா பெரிய பூச்சியாக இருக்கும். ஒரு கூடுக்கு ஒரே ராணி மட்டும்தான் இருக்கும்.
லாஸ்ட் சரியா.
பழைய ஆடையில் இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்து அது அது பூச்சி வந்து ஒழுங்காக உற்பத்தி ஆகாது.
அதெல்லாம் மறுபடியும் கரெக்டாக
ஆ தெரியாது, அப்படியே மெதுவாக நெருப்பு மட்டும் ஆகும். அப்போ வந்து இந்த ப்ரெஷ் பண்ணும்போது ஃபுல்லாக தேன் வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேயும் பூச்சி இருக்கும். அப்போ அதை நேராக போய் எடுத்தீங்கன்னா கடிச்சிடும். அப்போ அந்த ஸ்மோக்கர் எடுத்து லைட்டாக அப்படியே ப்ரெஷ் பண்ணி பூச்சி வெளியே வந்துடும். பாருங்க,
ம்.
இப்போ நீங்கள் தனியாக வாங்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெட்டி. அதாவது பூச்சி வந்து அஞ்சு லேயர் கொடுப்பாங்க. மேலே ஆடை இருக்க.
சார் ஸ்மோக்கர் இது. இது பாருங்கள், உள்ளார வந்து நம்ம நெருப்பு பற்ற வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெட்டியை ஓப்பன் பண்ணுறோம்.
சார் வாய்ப்புக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.